எட்டு திக்குகளுக்கும் அதிபதியாக திகழக்கூடியவர் காலபைரவர். காலங்களை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி மிகுந்தவராகவும் இவர் திகழ்கிறார். சித்தர்கள் அனைவருக்கும் சித்தராக திகழக்கூடியவராகவும், முடிக்கவே முடியாது என்று நினைக்கக்கூடிய செயலை முடித்து வைக்கும் ஆற்றல் மிக்கவராகவும் திகழ்பவர்தான் காலபைரவர். அப்படிப்பட்ட காலபைரவரை நாம் என்ன வேண்டுதலுக்காக வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். அதிலும் குறிப்பாக அவருக்குரிய திதியான அஷ்டமி திதியில் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். அந்த வகையில் வருமானம் பெருகுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான், மிக மிக எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் அனைவருக்கும் நம்முடைய விடாமுயற்சியின் பலனாலும் கடினமான உழைப்பாலும் பணத்தை சம்பாதிக்கிறோம். ஒரு சிலருக்கு மட்டும் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அந்த உழைப்பிற்கு ஏற்ற பணம் வராமல் இருக்கும். எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியில் தடைகள் ஏற்பட்டு இருக்கும். இவை அனைத்தும் நீங்கி வருமானம் அதிகரிப்பதற்கு வளர்பிறை அஷ்டமி திதி அன்று இரவு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைய தினம் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணியிலிருந்து ஜூலை மூன்றாம் தேதி மதியம் இரண்டு ஏழு மணி வரை அஷ்டமி திதி இருக்கின்றது. இதில் நாம் நாளைய தினம், அதாவது ஜூலை இரண்டாம் தேதி இரவு நேரத்தில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். எனவே நீங்கள் இரவு படுக்க செல்வதற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை வளர்பிறை அஷ்டமி திதியில்தான் செய்ய வேண்டும் என்று இல்லை, தேய்பிறை அஷ்டமி திதியிலும் செய்யலாம். மாதத்திற்கு ஒரு முறை ஏதாவது ஒரு அஷ்டமியில் இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செய்வதன் மூலம் நமக்கு வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். இதற்கு நமக்கு மிளகு மட்டும் இருந்தால் போதும். நாற்பத்தி எட்டு எண்ணிக்கையில் மிளகை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு கருப்பு நிற துணியில் இந்த மிளகை போட்டு அதை கருப்பு நிற நூலால் மூட்டையாக கட்டி கொள்ளுங்கள். அஷ்டமி அன்று இரவு வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவர் இந்த மூட்டையை தங்களுடைய தலையணைக்கு கீழ் வைத்து படுத்து உறங்க வேண்டும். மறுநாள் காலையில் அதை எடுத்து கால்படாத இடத்தில் அல்லது ஓடுகின்ற நீரில் போட்டுவிட வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக மாதத்திற்கு ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்மில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விளங்கி நேர்மறை ஆற்றல்கள் வருவதோடு மட்டுமல்லாமல் வருமானம் பெருகுவதற்குரிய வாய்ப்புகளும் நம் வீட்டில் வந்து சேரும். நம்முடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். முக்கிய குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய, குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவர் மட்டுமே இந்த பரிகாரத்தை செய்தால் போதும். அனைவரும் செய்ய வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் கிடையாது. காலபைரவருக்கு உகந்த மிளகை வைத்து அஷ்டமி அன்று இரவு நேரத்தில் தூங்க செல்வதற்கு முன்பாக இந்த முறையில் பரிகாரம் செய்ய வருமானம் பெறுவதற்குரிய வாய்ப்புகள் வந்து சேரும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.